ettiyappacholan உடல் ஆரோக்கியத்துக்காக ஒரு சூப்பர் பழத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழ்ல நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. என்றைக்கும் நீங்கள் இளமையாக இருக்க வேண்டும் என்றால் கொய்யா பழம் தினந்தோறும் ஒன்று எடுத்துக்கணுமாங்க. கொய்யா பழத்தில் அப்படி என்ன இருக்கிறது? ஏன்னா அந்த பழத்துக்கு பேரே சூப்பர் ஃப்ரூட்டு அப்படின்னு மருத்துவர்கள் சொல்கிறாங்க. அதை விட அந்த கொய்யா பழத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த நோய் தான் இருக்குது, இந்த பழத்தை சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருந்தால் தயவு செய்து அந்த சந்தேகத்தெல்லாம் தூரம் ஒதுக்கி வைத்து விட்டு தைரியமாக நீங்கள் கொய்யா பழத்தை சாப்பிட்லாமா. அதனால் உங்களுக்கு கொய்யா பழத்தினால எந்த பிரச்சனையும் வராது. உடலுக்கு உள்ளே இருக்கக்கூடிய நோயும் உடலுக்கு வெளியே இருக்கிற நோயும் சரும நோய்களும் கொய்யா பழத்தை சாப்பிட்டா சுத்தமாக போயிடுமா. அப்படின்னா ராஜ புரூட் என்று சொல்லப்படுகின்ற கொய்யா பழத்தில் அப்படி என்னெல்லாம் இருக்கிறது சத்துக்கள்? அதுலேயும் கொய்யா பழம் என்றாலே இரண்டு வகை இருக்கிறது. ஒன்று வெள்ளையாக இருக்குது, ஒன்று சிகப்பாக இருக்குது. எந்த கொய்யா பழம் சரியானதாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். கொய்யா பழம் ரெண்டு வகையாக இருந்தாலும் கொய்யா பழத்தில் இரும்பு சத்து, பாஸ்பரஸு, கால்சியம் இந்த மினரல்ஸ் இருக்கிறது. இரண்டாவது நீர் சத்து அதிகமாக இருக்கிறது. வெள்ளை கொய்யா பழம் இருக்கு இல்லையா, அதில் அதிகப்படியான சர்க்கரையும் அதிகப்படியான ஸ்டார்ச்சும் அதிகப்படியான விட்டமின் சியும் இருக்கிறது வெள்ளை கொய்யா பழத்தில். ஆனால் அதுவே சிகப்பாக இருக்கு இல்லையா, அந்த சிகப்பு கொய்யா பழத்தில் நீர் சத்து அதிகமாக இருக்கிறது, சர்க்கரை சத்தும் ஸ்டார்ச்சும் குறைவாக இருக்கிறது, அதுலேயும் விட்டமின் சி இருக்கிறது. அதில் வெள்ளையாக இருப்பதற்கும் சிகப்பாக இருப்பதற்கும் என்னடா காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கரோட்டினேட் பிக்மெண்ட் அப்படின்ற ஒரு வேதிப்பொருள் அதில் இருக்கிறதுனால தான் இந்த சிகப்பு கொய்யா பழம் சிகப்பாக இருக்குது. நீங்கள் கேரட்டில் பார்க்கலாம், ஆரஞ்சில் பார்க்கலாம், எல்லாத்துக்குமே காரணம் இந்த கரோட்டினேட் பிக்மெண்ட்டு தான். அந்த பிக்மெண்ட் நம்ம வெள்ளை கொய்யா பழத்தில் இல்லை, அதனால் வெள்ளையாக இருக்கிறது. ரெண்டு கொய்யா பழமும் சிறந்ததாக இருந்தாலும் வெள்ளை கொய்யா பழத்தில் கொஞ்சம் சர்க்கரை சத்து அதிகமாக இருப்பதனால அதை தவிர்த்து விட்டு சிகப்பு கொய்யா பழத்தை சாப்பிட்லாம். நான் ஆப்பிள் சாப்பிட போகிறேன் அப்படின்னு முடிவெடுக்கிறவங்க, பப்பாளி சாப்பிட போகிறேன் அப்படின்னு முடிவெடுக்கிறவங்க, இல்லை மற்ற பழங்களை நான் சாப்பிட போகிறேன் அப்படின்னு முடிவெடுக்கிறவங்க வெள்ளை கொய்யா பழத்தை சாப்பிட்லாம். ஏன்னா விட்டமின் சி இருப்பதனால உங்கள் உடலானது என்றைக்கும் முதுமை அடையாது அப்படின்றத உறுதியாக சொல்லலாம். அப்போ நிரந்தரமாக என்றும் 16 அப்படின்னு சொல்லும்போது உங்களுடன் ஒப்பிடுகின்ற மற்றவுடன் பார்க்கின்ற போது உங்களுக்கு வயது குறைவாகத்தான் தெரியும், வயது குறைவாகத்தான் ஆகும். இந்த கொய்யாப்பழம் சாப்பிட்றதுனால முதல்ல வயிற்று பிரச்சனை தீரும், வயிற்றுல புண்ணு இருந்தால் ஆறும், செரிமானத்தை பார்த்தீங்கன்னா அதிகப்படுத்தும், வயிற்று வலியை குணப்படுத்தும், தோல் வியாதி இருந்ததுன்னா தோல் வியாதி இந்த கொய்யாவனால தீர்ந்து போயிடும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு புற்றுநோய் இருக்குதா, வாயில புண்ணு இருக்குதா, சுத்தமாக தீர்த்துடும் இந்த கொய்யாப்பழம். அது மட்டும் இல்லை, எனக்கு அடிக்கடி தலை சுத்துற மாதிரி இருக்குதுப்பா அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இயல்பான சர்க்கரை அளவை மெயின்டைன் பண்ணி உங்களுக்கு பித்தம் ஏற்றாமல் உங்கள் தலை சுத்தலெல்லாம் குறைத்து விட்டு நீங்கள் ஸ்டெடியாக நடப்பதற்கான வாய்ப்பு இந்த கொய்யா பழத்தில் இருக்குது. இதில் டயட்ரி ஃபைபர் அப்படின்னு ஒரு ஃபைபர் இருப்பதனால, நார் சத்து இருப்பதனால சர்க்கரை வியாதி சுத்தமாக குணமாகும் அப்படின்னு சொல்கிறத விட சர்க்கரை சத்தை கட்டுக்குள்ளே வச்சுக்கும். சர்க்கரை வியாதி வந்து விட்டால் அது போகிறது கஷ்டம். அதனால் எனக்கு பழம் சாப்பிட ஆசையாக இருக்குது, வாழைப்பழம் ஒன்று சாப்பிட்லாமா, தர்பூசு ஒன்று சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்கிறத விட சிகப்பு கொய்யா பழத்தை சாப்பிடுங்க. வாழைப்பழம் வேணாம், தர்பூசு வேண்டாம். அப்படி சாப்பிட்டீங்கன்னா இதில் 48 கலோரிகள் தான் இருக்கிறது. அதனால் மற்ற பழத்தை விட இந்த பழம் ரொம்பவே நல்லது. சர்க்கரை நோயாளிகள் கூட இதை சாப்பிட்லாம். தவிர்க்க முடியாத தருணத்தில் பழம் சாப்பிடணும்னு ஆசை இருந்தால் சர்க்கரை நோயாளிகள் கொய்யாவை தான் சாப்பிடணும். இல்லைப்பா நான் பழமே சாப்பிட மாட்டேன்னு சொன்னால் பழமே சாப்பிட்லனா கூட நீங்கள் நெல்லிக்காயும் இந்த கொய்யா பழத்தையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் உடலானது ஆரோக்கியமாக இருக்கும். உடலை முதுமை அடையாமல் பாதுகாக்கிற சத்து எதுன்னு கேட்டிங்கன்னா விட்டமின் சி தான் இந்த கொய்யா பழத்தில் அதிகமாக இருக்கிறது. ஆனால் ஒரே ஒரு விஷயந்தான், கொய்யா பழத்தை எப்போதும் சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உறங்கும் பொழுதோ இல்லை உணவுக்கு பிறகும் நீங்கள் கொய்யா பழத்தை சாப்பிட்டீங்கன்னா தொண்டையில் சளி கட்ட வாய்ப்பு இருக்குது இரவு நேரங்களில். அதனால் பகலில் வந்து மறக்காமல் இந்த கொய்யா பழத்தை நீங்கள் சாப்பிடுங்க. கொய்யாப்பழம் வந்து கிடைப்பது ஒவ்வொரு சீசனில் அரிதாக இருக்கும். ஆனால் எல்லா சீசன்லையும் கிடைக்கின்ற பழம் உடலுக்கு ஆரோக்கியமாக எது இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அரை நெல்லின்னு சொல்லுவாங்க. அரை நெல்லி அப்படின்னா முழு நெல்லி. இந்த ரெண்டு நெல்லிக்காயை நீங்கள் ஒரே ஒரு நெல்லிக்காய் மட்டும் எடுத்துக்கிட்டு மிக்சியில் அரைச்சிக்கிட்டு அதில் 1 லிட்டர் தண்ணி கலந்து அதற்கு பிறகு தொடர்ச்சியாக குடிச்சிக்கிட்டே வந்தீங்கன்னு வச்சிங்களேன், உங்கள் உடலானது என்றைக்கும் ஆரோக்கியமாக இருக்கும். ஏப்பா பெண்கள் நான் என்ன பண்ணுறது கொய்யா பழத்தை வச்சுக்கிட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாதவிடாய் பிரச்சனை இருந்தால் இல்லை சூட்டு பிரச்சனை இருந்தால், எப்பா தலைமுடி சீக்கிரமாக இளமையிலேயே நரைக்குதுப்பா என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா தொடர்ச்சியாக இந்த கொய்யா பழத்தை சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா மாதவிடாயிலிருந்து இள நரைமுடியிலிருந்து எல்லாமே தீர்ந்துடும். இதில் இருக்கின்ற விட்டமின் சி ஆனது எந்த அளவுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம 4 ஆரஞ்சு பழம் எந்த சாப்பிட்றோம்னு வச்சுங்களேன், அதில் இருக்கின்ற அளவுக்கு இந்த கொய்யா பழத்தில் சிறப்பான சத்துக்கள் இருக்குது. அதனால் கொய்யா பழத்தை விட்டால், கொய்யா பழத்தை கண்டீங்கன்னா விடாதீங்க. நேரலையில் பேசுறதுனால சில வார்த்தைகள் தப்பாக வரும், மன்னிச்சுக்குங்க. ஏன்னா நான் கையில் பாருங்கள் எந்த ஒரு குறிப்பும் வச்சுல, அனுபவத்தின் பேர்லையும் கூகுளில் வந்த செய்தியின் அடிப்படையிலும் இந்த கொய்யா பழத்தினுடைய மகிமையை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா பழத்தில் இருக்கின்ற சுக்ரோஸோ பழத்தில் இருக்கின்ற ஃப்ரக்டோஸோ வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோயை அதிகப்படுத்தாது. பழம் நீங்கள் ஈஸியாக சாப்பிட்லாம் அப்படின்னு சில பேர் சர்க்கரை நோயாளிக்கு சஜஷன் பண்ணுறாங்க. ஏன்னா உலகத்திலே அதிக சர்க்கரை நோயாளி கொண்ட நாடு எதுன்னு கேட்டிங்கன்னா நம்ம இந்தியா தான். நீங்கள் சர்க்கரை நோய் வந்துடுச்சுன்னு வச்சுங்களேன், எந்த சர்க்கரையும் சாப்பிடக்கூடாது. சில பேர் சொல்லுவாங்க, நாம் வந்து சர்க்கரையே இல்லாத சில பானங்கள்லாம் இருக்குது, அதனால் நாங்கள் சர்க்கரை இல்லாத பானங்களை சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஹார்லிக்ஸ் லைட்டு அப்படின்வாங்க. ஏன்னா அதில் வந்து ஸ்வீட்னர் போட்டிருக்காங்க, ஆனால் அது சர்க்கரை கிடையாது அப்படின்வாங்க. சில பேர் வந்து நான் கருப்பட்டி போட்டுக்கிட்டு சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் வந்து நாங்கள் வெல்லம் போட்டுக்கிட்டு சாப்பிட்றோம், வெள்ளை சுகருக்கு பதில் அப்படின்வாங்க. ஸோ இந்த மாதிரி எந்த வடிவத்தில் நீங்கள் சுகரை எடுத்துக்கிட்டாலும் சர்க்கரை நோய் வந்த பிறகு அது டயபெட்டிஸை அதிகரிக்கத்தான் செய்யும். அதனால் சுகர்னு வந்துட்ட பிறகு எந்த விதமான சுகரையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இனிப்புன்னு ஒன்று இருக்குதுன்னா கண்டிப்பாக அது பிரச்சனையை கொடுக்கும். அது பழத்தின் மூலமாக இருந்தாலும் சரி, இல்லை தனிப்பட்ட முறையில் நீங்கள் என்னது சுகர் டேப்லெட்டே இருக்குன்னு நினைக்கிறேன், அதாவது ஸ்வீட்னருக்கான டேப்லெட் இருக்குன்னு அதை போட்டுக்கிட்டால் கூட பிரச்சனை வரும். அதனால் எந்த விதமான சுகரும் நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அந்த மாதிரி தருணத்தில் சுகர் சாப்பிடணும் அப்படின்ற எண்ணமானது சர்க்கரை நோயாளிகளுக்கு அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி தருணத்தில் நீங்கள் இந்த கொய்யா பழத்தை சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். சரி, வேறு எந்த பழம்லாம் சாப்பிட்டா ரொம்ப ஆரோக்கியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு பழங்களாக உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். இன்றைக்கி நெல்லிக்காய், அதற்கு பிறகு கொய்யா பழம், இது ரெண்டுமே வந்து உடலுக்கு ரொம்ப நல்லது, இளமையாக இருக்க வைக்கும். அதற்கு பிறகு வந்து கொய்யா பழத்தினுடைய தன்மை எக்க தப்பாக பேசிட்டேன்னு நினைக்கிறேன். கொய்யா பழத்தை பொறுத்த வரைக்கும் சில பேர் கடித்து சாப்பிடுவாங்க, அதில் விதை இருக்கும். அதனால் சில பேர் என்னடா இது ஜீர்ணிக்குமா ஜீர்ணிக்காதா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கும். அந்த மாதிரி தருணத்தில் என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ஜூஸ் போட்டு சாப்பிட்லாம். ஏன்னா அதில் நீர் சத்து அதிகமாக இருப்பதனால தயவு செய்து எந்த ஒரு பழத்திலும் சரி பாலை கலந்து சாப்பிட்றாதீங்க. அதுவே உங்களுக்கு அஜீரண கோளாறை ஏற்படுத்தும். அதாவது சில பேர் பொமக்ரானேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பால் போட்டு சாப்பிடுவாங்க. நம்ம பால் போட்டு நல்லா மில்க் ஷேக்காக கொடுப்பாடினாங்க. மாங்காய் பழத்தில் சில பேர் வந்து மில்க் ஷேக் போட்டு குடிப்பாங்க. அதனால் பழங்கள் எந்த பழங்களாக இருந்தாலும் சரி அதில் சுக்ரோஸ் இருப்பதனாலும் ஃப்ரக்டோஸ் இருப்பதனாலும் அதில் லாக்டோஸை, பால் இருக்கக்கூடிய லாக்டோஸை அப்படியே திரிச்சு விட்டுறதுனால அது தயிர் போல் ஆகிடும். அதனால் அது நம்முடைய உடல் உபாதைக்கு அதுவே காரணமாயிடும். தயிர் போல் தோஞ்சிடும், ஜீரண சக்தியை மட்டுப்படுத்திவிடும். அதனால் எந்த பழத்திலும் சரி நீங்கள் எனக்கு தெரிஞ்சு பால் போட்டோ, காசின பால் போட்டோ, க்ரீம் போட்டோ, சுகர் போட்டோ சாப்பிட்றத தவிர்த்து விடுங்கள். பழம்னா அதில் ஸ்வீட் இருக்கத்தான் செய்யும். அதனால் தண்ணி போட்டு அடித்து சாப்பிடுங்க. ரெண்டாவது மிக முக்கியமானது வந்து பழங்கள் சாப்பிடுவதே வந்து ஆரோக்கியத்துக்கு தான். அதனால் ஐஸ் போட்டு கொடுங்க அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. அப்படி ஐஸ் போட்டு சாப்பிட்றதுனால என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல நம்ம தொண்டைக்கு பெரிய பிரச்சனையை கொடுக்கும். ரெண்டாவது அன்சேச்சுரேட் ஃபேட் இருந்ததுன்னு வச்சுங்களேன் உங்கள் உடலில், அதை நிச்சயமாக அது உடைக்க பயன்படுத்தாது. மீண்டும் அன்சேச்சுரேட்டட் ஃபேக்டை வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படுத்தும். அதனால் எப்போதும் ஐஸை பயன்படுத்துறதை தவிர்த்து விடுங்க, ஐஸ்கிரீமை தவிர்த்து விடுங்க. இன்றைக்கி ஐஸ்கிரீம் என்று சொன்னாலே ஏன் இந்த ஐஸ்கிரீம் பற்றி பேசுகிறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த கொய்யா பழத்தினுடைய எல்லா வகையும் சரி, அதே மாதிரி கொய்யா பழத்தை வந்து எல்லா இனிப்பு வகைகளிலும் சேர்க்குறாங்க, ஐஸ்கிரீம்லையும் சேர்க்குறாங்க. அதனால் இன்றைக்கி ஐஸ்கிரீம் சொல்கிறது அத்தனையுமே வந்து புளோரோசிட்டன் டெசர்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது எண்ணெய் பொருளை நல்லா மிக்சியில் போட்டு அடின்னு அடித்து அதை அப்படியே ஐஸ்கிரீமாக தராங்க. எல்லாமே ஹை மினரல்ஸ் ஆயில் இருக்குல்ல, அந்த புளோரோசின் டெசர்ட்டை தான் நம்ம எல்லாமே என்ன நினைக்கிறோம், ஐஸ்கிரீம்னு சொல்கிறோம். ஆனால் ஐஸ்கிரீம் என்றாலே மில்கில் தான் செய்யணும். அதனால் எங்கே போய் ஐஸ்கிரீம் வாங்கினாலும் சரி, மில்கில் செய்யப்பட்டிருக்குதா பாலில் செய்யப்பட்டிருக்குதா அப்படின்னு பார்த்து அந்த ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடுங்க. அது ஓரளவுக்கு ஆரோக்கியம். அதை விட்டுவிட்டு புளோரசன் டெசர்ட்டுன்னு சொல்லிட்டு விற்பாங்க கப்பில். அதெல்லாம் 20 ரூபா, 25 ரூபா, 30 ரூபா இருக்கும். அதெல்லாம் முழுக்க முழுக்க ஆயிலில் தான் செய்கிறாங்க. நம்முடைய வெஜிடபிள் ஆயில் என்று சொல்லப்படுகின்ற எல்லா விதமான ஆயிலில் தான் அந்த ஐஸ்கிரீமே செய்கிறாங்க. அதனால் இந்த கொய்யா பழத்திலும் ஐஸ்கிரீம் வருது. ஆனால் கொய்யா பழத்தை போட்டு செஞ்சுருப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. சிந்தட்டிக்ஸ் மூலமாக கொய்யா பழத்தினுடைய சாறு போன்றே கெமிக்கலை உருவாக்கி அதில் வருகின்ற வாசனையை எடுத்து அந்த வாசனையை இந்த மாதிரி புளோசன் டெசர்ட்டில் ஆயிலில் கலந்து இது கொய்யாப்பழம், இது கொய்யாப்பழம் சாக்லேட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை ஏமாத்துறதுக்கு பல்வேறு பக்கட்ட முறைகள் நம்மளை திணிப்பாங்க. அந்த மாதிரி ஐஸ்கிரீமை நாடி செல்வதை விட நேரடியாக கொய்யாப்பழமே சாப்பிடுங்க. பழங்கள் வந்து ஜூஸ் சாப்பிட்றீங்கன்னா ஐஸ் இல்லாமல் சாப்பிடுங்க, சர்க்கரை இல்லாமல் சாப்பிடுங்க. ஏன்னா பழத்திலேயே சர்க்கரை இருப்பதனால உங்கள் உடலுக்கு போதுமான சர்க்கரையை அதுவே கொடுக்கும். அட சப்புன்னு இருக்குதுப்பா அப்படின்றதுக்காக சர்க்கரை சேர்த்திங்கன்னா அது உடலுக்கு ஆரோக்கியம் கிடையாது. என்ன தான் நீங்கள் நெல்லிக்காயை தொடர்ந்து சாப்பிட்டாலும் ஐயோ அது புளிக்குது, அது அப்படியே கசக்குது, துவர்ப்பாக இருக்குதுன்னு சர்க்கரை சேர்த்திங்கன்னா உங்களுடைய இளமையை அது சீக்கிரமாக உடைக்கும். எந்த அளவுக்கு நீங்கள் ஸ்டார்ச் எடுத்துக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கிறீங்களோ, அந்த அளவுக்கு உங்கள் முகத்தில் முதுமையானது வேகமாக தெரியும். அதற்காகத்தான் இந்த சர்க்கரையும் ஸ்டார்ச்சும் குறைவாக இருக்கக்கூடிய இந்த கொய்யா பழம் வைட்டமின் சியும் கொண்டு இருப்பதனால மற்றவங்களை விட நீங்கள் கொய்யா பழத்தை சாப்பிட்டே வந்தீங்கன்னா ரொம்ப இளமையாக தெரிவிங்க, இளமையாக இருப்பீங்க, உடல் உறுப்பும் இளமையாக இருக்கும். கொய்யா பழம் என்பது பார்த்திங்கன்னா சர்க்கரை அளவு குறைவாக இருப்பதனால கிட்னிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. வயிற்றில் இருக்கக்கூடிய கழிவுகளை மறுநாள் காலையில் சீக்கிரமாக வெளியேற்றி விடுவதனால கொய்யாப்பழம் சாப்பிட்றதுனால உண்டது அற்றுவிட்டால் மீண்டும் உண்டோம் என்றால் என்ஜினானது எந்தவித ட்ரபுளும் இல்லாமல் போகும், உங்களுக்கு நோயும் வராது. ஆக மொத்தத்தில் எனக்கு தெரிந்த மெத்தடில் கொய்யாப்பழத்தினுடைய பயன்களை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதிகமாக பேசுனா நாக்கு குழையும். இன்னொரு நல்ல விஷயத்தில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே.